தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஆ கல்யாணம் தொடரில் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஆள் வர்றாங்க. சூர்யா தடுக்கிறாரு, எடுக்க தேவையில்லை அப்படின்னு. எல்லோரும் எதுக்கு எடுக்க வேணான்னு கேட்குறாங்கன்றாரு. நீங்கள் யார் டாக்டர் அவங்க நினச்ச ஆளான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்றாங்க. அப்படின்னா எடுக்க தேவையில்லை அப்படின்றாங்க. அதுக்கு சித்ராதேவி நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர் நினச்ச ஆள் தான் எடுக்கணும், இல்லைன்னா டாக்டர் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. குறுக்கு குறுக்கிடுற மகா, இது டாக்டர் அனுப்பிச்ச ஆளை வர வேணான்னு சொன்னது நீங்கள் தான், இப்போ எதுக்கு டெஸ்ட் எடுக்க வேணான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எல்லோரும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத சூர்யா, அழகியோட அப்பா நான் தான், அழகி என் குழந்தை தான் ஒரு திருப்ப திருப்பத்தை உண்டாக்குறாரு. அப்போ கோவப்படுற ராஜலட்சுமி எல்லோரும் முன்னாடியுமே சூர்யாவை அடிக்கிறாங்க. சூர்யாவோட அப்பா ஏன் எல்லோரும் முன்னாடி அடிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. தாத்தா தயவுசெய்து சொல்லு சூர்யா, உண்மையை சொல்லு, உண்மையாக இது அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அப்போ சித்ராதேவி சந்திரா சிந்து பாடுற விதமாக, சூர்யா அண்ணா மட்டும் எல்லோரும் இப்படி செய்கிறீங்க, இதே என் பையனாக இருந்தாக்கா பழியை அவன் மேலே போட்டுருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு மகா கேட்குறாங்க, அழகி உங்கள் குழந்தைன்னா குழந்தையோட அம்மா யார், அவங்க அம்மா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு டீட்டெயில் கேட்குறாங்க. எதுவுமே பதில் சொல்ல மாட்டுறாரு. பிறகு இதுக்கு மேலே வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. மகாவுக்கு ஐஸ்வர்யா அட்வைஸ் பண்ணுறாங்க, இது உன் இஷ்டம், உன் வாழ்க்கை, நீ தான் முடிவு எடுக்கணும். ஆனால் அந்த முடிவை தயவுசெய்து யோசிச்சு எடு, யோசிக்காமல் முடி வீட்டை விட்டு வெளியே போகிற முடிவெல்லாம் எடுக்காத, இந்த முடிவாக இருந்தாலும் யோசிச்சு எடுன்றாங்க. குறுக்கிட்ட சித்ராதேவி, அவள் முடிவு எடுத்தால் உனக்கு என்ன, நீ ஏன் தேவையில்லாத பேசுகிறேன்றாங்க. நான் பேசித்தான் ஆகணும், நான் ஏன்னா அவருடைய அக்கா, இந்த நேரத்தில் கூட நான் மகா கூட இல்லைன்னா அப்புறம் என்ன அப்படின்றாங்க. பிறகு எதையும் ஏற்றுக்காத மகா, நான் வீட்டை விட்டு வெளியே வீட்டை விட்டு வெளியே போகணும், நான் வீட்டில் உள்ள எல்லாரும் மேலேயும் வச்சிருந்த அன்பு உண்மை, அது பொய் கிடையாது. ஆனால் அவரே வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்றம்போது நான் வீட்டை விட்டு தான் வெளியே போகணும்னு சொல்லிட்டு மகா வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. எல்லோரும் தடுக்கிறாங்க, மன்னிச்சுங்க போ.